உங்களுக்கு எந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது?
எனக்கு அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, எல்லாத்தையுமே எங்க மாமா தான் இன்ன வரையுமே ஃபுல்ஃபில் பண்றாங்க. என்னோட
உங்களுக்கு எந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது?
எனக்கு அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, எல்லாத்தையுமே எங்க மாமா தான் இன்ன வரையுமே ஃபுல்ஃபில் பண்றாங்க. என்னோட டைமண்ட் சார் என்னோட தாய் மாமா.
அழகு.
தாய் மாமாண்டாலே ஆலமரம் சார். அதுல இருக்க விழுதுகள் மாதிரி அக்கா தங்கச்சி அவங்களோட குழந்தைகள் எல்லாருமே.
ஓகே, வேற?
இன்னொரு அப்பா.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டியாப்பா, அழகா.
எனக்கு எங்க மாமா வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் சார். பேசினா போதும், ஃபுல் ஹாப்பி.
மாமா அப்படின்னாலே அம்மா சார். மலை ஏறினாலும் மாமா தெய்வம்னு சொல்லுவாங்க. ஆனா மலையை போல இருக்கிறதே நம்ம மாமா தான் சார்.
அடடா.
அவங்கள கட்டியா பிடிச்சுக்கிட்டாலே நம்ம எங்கேயோ போயிடுவோம் சார்.
அம்மா சொந்தத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தாய் மாமான்னு.
ஃபேமிலியோட முதுகெலும்பு அப்படின்னு சொன்னாலே எங்க மாமா தான்.
குடும்பத்தின் முதுகெலும்பே உங்க தாய் மாமா தான்.
ஆமா சார்.
என்னோட தாய் மாமா என்னோட சப்போர்ட்டர் சார்.
தாய் என்ற ஒரு அடைமொழியை கொண்ட ஒரே ஒரு ஆண்பால் உறவுனா அது தாய்மாமன் உறவு தான். அதனால தாய்மாமன்னா தாயுமானவன். இப்ப எங்களுக்கு வந்து தொட்டிலிடுதல் ஆரம்பிச்சு காது குத்துதல், பூப்பு சடங்கு செய்தல், திருமணம் ஆகும்போது எங்களுக்கு பட்டம் கட்டும் வரை அவங்களுடைய வந்து உரிமை கடமை ரெண்டுமே இருக்கு.
தாய்மாமான்றது வந்து ஒரு கௌரவம் சார். ஒரு வீட்டுல கல்யாணம் பண்ணி போறோம் அப்படின்னாலே நம்ம அந்த வீட்டுல கௌரவமா இருக்கிறதுக்கு அந்த தாய்மாமான்ற உறவு வந்து ரொம்ப முக்கியமா இருக்கும். அதுல எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்னா என்னோட ஹஸ்பண்ட். என் ஹஸ்பண்ட் எனக்கு தாய்மாமா தான்.
உங்களுக்கு எத்தனை மருமக்கள்?
எனக்கு 4 அக்காங்க சார். எல்லா அக்காக்கும் ரெண்டு ரெண்டு பொண்ணு இருக்காங்க சார்.
இத்தனை பேர்ல எதுக்கு இவங்களை மட்டும் நீங்க தேர்வு பண்ணீங்க?
ஏன்னா இவங்க பெரிய பொண்ணு, என்னோட செட்டு இவங்க. அதனால இதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாம் நான் பார்த்து பிறந்தவங்க.
ஓகே. தாய் மாமா.